Tube Tamil வணக்கம். Oh my God, 6000 billion குரோனர்கள் இல்லை 800 பில்லியன் யூரோக்களை ஐரோப்பா படைத்துறைக்கு ஒதுக்குவதாக சற்று முன்னர் அதிர்ச்சி செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அச்சுறுத்தல்கள், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய புதிய அச்சுறுத்தல்களுக்கு ஐரோப்பா அடிபணிய முடியாது என்பது இதனுடைய கருத்தாகும். வரலாற்றில் இல்லாத பெரும் தொகையை ஒதுக்கி இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இதற்கு மேலே 150 பில்லியன் யூரோக்களை கடனாக வேண்டி குறுங்காலத்தில் ஆயுதங்களை உற்பத்தி செய்யலாம் என்பது இந்த முடிவாகும். ஐரோப்பிய ஒன்றியத்தின் 27 நாடுகளும் இணைந்தெடுத்திருக்கின்ற இந்த முடிவானது அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் ஐரோப்பா விட்டிருக்கின்ற ஒரு திட்ட தெளிவான தகவலாக இருக்கின்றது. பட்ஜெட்டில் பற்றாக்குறை உள்ள நாடுகள் கவலைப்பட வேண்டியதில்லை. இப்பொழுது நமக்கு வேண்டியது தன்மானம். நம்மை நடுத்தெருவில் கைவிட்டு செல்லுகின்ற அமெரிக்காவிற்கு மாறாக நாங்கள் சொந்த காலில் நின்று காட்ட வேண்டும். இல்லையேல் வாராய் நீ வாராய் என்று மலை உச்சிக்கு அழைத்து சென்று தள்ளி விழுத்தியது போன்ற ஒரு கதையாக இது மாறிவிடும் என்பதனால் இந்த சவாலை நாங்கள் ஏற்கத்தான் வேண்டும் என்பது ஐரோப்பிய நாடுகளினுடைய கடைசி முடிவாகும். டொனால்ட் ட்ரம்ப், ஈலன் மஸ்க், ரஷ்ய அதிபர் புட்டின் ஆகிய மூவரும் விட்டிருக்கின்ற சவால் பெரும் சவால் தான். சவாலே சமாளி, தனித்து நின்று துணிச்சலோடு சமாளி என்பது ஐரோப்பாவினுடைய இந்த முடிவாகும். 2022ஆம் ஆண்டில் இருந்தே ஐரோப்பா படைத்துறைக்கு அதிகம் அதிகம் அதிகமாக பணத்தை ஒதுக்கி வருவது டொனால்ட் ட்ரம்பிற்கு தெரியும். இப்பொழுது அதைவிட அதிகமாக ஒதுக்கப் போகின்றார்கள் என்பதுதான் அமெரிக்காவிற்கு ஏற்பட்டிருக்கின்ற பதிலடி. இந்த விவகாரம் கடைசி முடிவிற்காக இப்பொழுது காத்திருக்கின்றது. ஒரு மாத காலத்திற்கு மேல் தாமதிக்க முடியாது, உடனடியாக பணத்தை ஒதுக்கியாக வேண்டும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இப்பொழுது அவசர கால நிலை பிரகடனம் செய்யப்பட்டிருக்கின்றது இந்த பணத்தை ஒதுக்குவதற்காக. எனவே பணத்தை ஒதுக்கலாமா விடலாமா என்ற கேள்விகளை கேட்காமல் ஒதுக்கியே ஆக வேண்டும் என்கின்ற நிலைக்கு விவகாரத்தை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார்கள். வீட்டோ அதிகாரத்தை பாவித்து யாரும் தடுக்க முடியாத சூழ்நிலை. அதைவிட பெரும் விடயம் என்னவென்றால், இந்த பணத்தை கொண்டு சென்று அமெரிக்காவின் மடியில் கொட்டுவதல்ல, ஐரோப்பாவில் இருக்கின்ற ஆயுத தொழிற்சாலைகளுக்கு முதலிட்டு அவர்களுடைய உற்பத்தியை பெருக்குவதற்காக வழங்கப்படுகின்ற பணம் என்பது அமெரிக்கா ஐரோப்பாவில் இருந்து வரும் ஆயுத பணம் இனி இலவு காத்த கிளி போன்ற நிலைக்கு விவகாரத்தை மாற்றிவிட்டிருக்கின்றது. மேலதிகமாக இருக்கின்ற 27 நாடுகளும் 150 பில்லியன் யூரோக்களை குறைந்த வட்டியில் கடன் எடுக்க முடியும் என்பதும், 6 மாத காலத்தில் இதை செலவழிக்க வேண்டும் என்பதும் அண்ணாமலை திரைப்படத்தில் வருகின்ற பணத்தை செலவிடுவது போன்ற ஒரு வேலையாக இருக்கின்றது. இதற்கு முன்னதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பசுமை சக்தியில் ஈடுபடுங்கள் என்று வரலாறு காணாத வன்முறையான பணத்தொகையை தன்னுடைய நாட்டில் ஒதுக்கிய பொழுது ஐரோப்பா கடும் எச்சரிக்கையை அவருக்கு வழங்கியது. ஆனால் அவர் அதை நிராகரித்தார். இப்பொழுது அதே வேலையை ஐரோப்பா செய்திருக்கின்றது. இதனுடைய கருத்து, இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற நாடுகள் அனைத்தும் தங்களுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் மேலும் 1.5% அதிகமாக படைத்துறைக்கு ஒதுக்க வேண்டியதாக இருக்கின்றது. அடுத்து வரும் 4 ஆண்டு காலத்திற்கு இந்த ஒதுக்குகை இருக்கும். 2024ஆம் ஆண்டு ஐரோப்பிய ஒன்றியம் படைத்துறைக்கு ஒதுக்கிய பணம் 326 பில்லியன் யூரோக்களாகும். இது அதனுடன் ஒப்பிட்டால் 2 மடங்கு அதிகமாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் அங்கம் வகிக்கின்ற காரணத்தினால் 150 பில்லியன் யூரோக்கள் கடன் கிடைக்கின்றது என்பது சாதாரணமான தொகை அல்ல, அதுவே பகாசுர தொகையாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய சட்ட மூலப்படி ஐரோப்பிய ஒன்றிய அங்கத்துவ நாடு ஒன்று தன்னுடைய வரவு செலவு திட்டத்தில் ஆக கூடியது 0.3% என்கின்ற அளவிற்கு தான் பட்ஜெட் பற்றாக்குறை வர வேண்டும் என்று விதி இருக்கின்றது. 60% மேல் பொது விடயங்களில் செலவு செய்யக்கூடாது என்றும் எல்லை வரையறை உண்டு. இப்பொழுது அதில் மாற்றம் வருகின்றது. இத்தாலி 130% இவ்வாறு பொதுத்துறையில் செலவிடுகின்ற காரணத்தினால் அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கொண்டு நடத்துவதில் பலத்த சிரமங்கள் இருப்பதும் அமெரிக்காவின் காலடியில் விழ வேண்டிய நெருக்குவாரம் ஏற்பட்டிருப்பதும் கவனிக்கத்தக்கது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவிற்கு போட்டிருக்கின்ற மிக தெளிவான ஒரு சிக்னல் இது என்று கூறப்படுகின்றது. இந்த பணத்தில் ஆயுதங்களை ஐரோப்பிய ஒன்றியத்தில் தான் வேண்ட வேண்டும். இந்த நிலையில் கனடா டொனால்ட் ட்ரம்ப் இருவருக்கும் இடையே ஆன முறுகல் அடுத்த கட்டத்திற்கு சென்றிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய பால் உற்பத்தி பொருட்கள், தச்சு வேலை பொருட்கள், கோப்பிச வேலைக்கான மரப்பொருட்களுக்கான வரியை கனடா அதி உச்ச கட்டத்திற்கு உயர்த்தி தள்ளி இருக்கின்றது. இதற்கு பதிலடி வரப்போகின்றது என்று டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்திருக்கின்றார். கனடா பல வருடங்களாக தம்மை வரி கட்டாமல் ஏமாற்றி வருகின்ற நாடு என்றும் கடுமையாக கண்டித்த அவர், 2020ஆம் ஆண்டு கனடா டொனால்ட் ட்ரம்ப் எழுதிய ஒரு ஒப்பந்தத்தின் பிரகாரமாக சில பொருட்கள் பண்டமாற்று போல சென்று வந்தன. அவற்றிற்கு வரி விதிக்கப்படவில்லை. அதில் ஒன்று அமெரிக்காவினுடைய பால் பொருட்கள், இன்னொன்று கோப்பிச வேலைகளுக்கான மரப்பொருட்கள். இவை இரண்டிற்கும் இப்பொழுது அதிகமான வரியை விதிக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருப்பது மிக பெரும் சினத்தை டொனால்ட் ட்ரம்பிற்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. கனடாவில் 200 வீதமான உயர்வு ஏற்பட்டிருக்கின்றது இந்த பொருட்களுக்கு. இதே போல கனேடிய பொருட்களுக்கு 250 வீதமான உயர்வை அமெரிக்கா சந்தித்திருக்கின்றது. மறுபுறம் டொனால்ட் ட்ரம்பினுடைய மந்திரி சபை அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரர் ஈலோன் மஸ்கிற்கு எதிராக போர்க்கொடி தூக்கி இருக்கின்றது. அரச பணியாளர்களை தன்னுடைய மந்திரி நிர்வாகத்தின் கீழ் இருக்கின்ற அரச நிர்வாகங்களில் அவர் அத்துமீறி நுழைந்து ஆட்களை பணி நீக்கம் செய்து வருகின்றார். DOGE என்கின்ற ஈலோன் மஸ்க் தலைமை தாங்குகின்ற அந்த அமைப்பானது இதுவரை 1 லட்சம் பேருக்கு பதவி நீக்க கடிதங்களை வழங்கிவிட்டது. இதனால் தங்களால் நிர்வாகத்தை நடத்த முடியவில்லை என்றும் தகுதிமிக்க அதிகாரிகள் யார், தகுதியற்றவர் யார் என்று தெரியாமல் பொத்தாம் பொதுவில் பணத்தை குறிவைத்து மீதப்படுத்துவதற்காக இந்த வேலையை செய்வது தவறு என்று சீறி விழுந்திருக்கின்றார்கள். இதேவேளை அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். அவருடைய பகுதியில் இருந்து 1500 பேர் தூக்கி வீசப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களில் பெருந்தொகையானவர்கள் மிகச்சிறந்த பணியாளர்கள் என்றும் இவர்கள் இல்லாமல் அந்த பணிகளை கொண்டு செல்ல முடியாது என்றும் தன்னுடைய ஆவேசத்தை கிளப்பி இருக்கின்றார். மரங்களில் இலைகள் பழுப்பு நிலை அடைந்த பொழுது அதற்கான கத்தரியால் வெட்டி நீக்குவது மரபு. ஆனால் இது மரங்களில் தேவையற்றவை என்று கோடரியால் வெட்டி வீசிக் கொண்டிருக்கின்றார் ஈலன் மஸ்க். இது முற்றிலும் தவறானது என்று தீயாக கொதித்திருக்கின்றார்கள். இவர்களை சமாதானப்படுத்துவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் பட்டபாடு பெரும்பாடாக இருக்கின்றது. ஈலன் மஸ்க் அண்ட் கம்பெனி யாரை நீக்கியது, எதற்காக நீக்கியது என்பதை தெளிவாக காண முடியவில்லை. அவர்களை பொறுத்தவரையில் பணத்தை மீதம் பிடிப்பதே முக்கியமே அல்லாமல் மனிதர்களை பற்றிய எந்த அக்கறையும் அவர்களிடம் இருக்கவில்லை என்பதனால் மனிதர்களை பற்றிய அக்கறை, தொழில்துறையில் இருக்கின்ற அக்கறை என்பன முக்கியமாகும். இத்தகைய அமைச்சகங்களில் இருக்கின்ற பணியாளர்கள் அவர்களுடைய கடமை என்ன, அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று ஈலன் மஸ்கிற்கு என்னதான் தெரியும்? அவரை கொண்டு வந்து இந்த வேலைக்கு போட்டிருக்கின்றீர்கள், அவர் கோடாலியால் எல்லாவற்றையும் தரித்துக் கொண்டிருக்கின்றார் என்று கடும் சீற்றமடைந்திருக்கின்றார்கள். ஆனால் ஈலன் மஸ்க் சொல்வதை கேட்க வேண்டும் என்றும் அவரோடு பகை கொள்ளக்கூடாது என்றும் தன்னுடைய மந்திரி சபைக்கு டொனால்ட் ட்ரம்ப் கட்டளையும் இட்டிருக்கின்றார். எனவே மந்திரி சபையில் இருந்தும் அதிகாரம் இருந்தும் தங்களுடைய பணியாளர்களை கூட கொண்டு நடத்த முடியாத நிலையில் ரப்பர் ஸ்டாம்புகளாக அமெரிக்காவினுடைய மந்திரிகள் இருக்க வேண்டுமா என்கின்ற கோபத்தில் அவர்கள் கொதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.
ஏன் நின்னுட்டீங்க?
இல்ல மேடம், என் தம்பி ராஜுவோட குரல் மாதிரி இருக்கே.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
Welcome to world news.